Ninaithale Inikkum.
வணக்கம், நான் சினிமாரசன். இது நினைத்தால் இனிக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஜெமினி கணேசன், சாவித்திரி, ராகினி இவங்கெல்லாம் நடித்து கே எஸ் கோபாலகிருஷ்ணன் டைரக்ஷனில் வெளிவந்த ஒரு அருமையான ஒரு ஃபேமிலி ட்ராமா ஆயிரம் ரூபாய். ஒரு சாதாரண பெண்மணி கையில் ஒரு ஆயிரம் ரூபாய் நோட்டு கிடைச்சுன்னா அவங்க வாழ்க்கையில் அது என்னென்ன விஷயங்கள்லாம் உண்டு பண்ணிச்சு, என்னென்ன சம்பவங்கள்லாம் நடந்தது அப்படிங்கிறது அந்த படத்துடைய ஒரு ஒன்லைனு. ஜெமினி கணேசனாக காட்டுறாங்க. அவர் ஒரு பார்க்கில் தற்கொலை பண்ணுற முயற்சியில் ஒரு கையில் ஒரு மருந்து பாட்டிலோடு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் அவர் சந்திக்கக்கூடிய கேரக்டர் தான் ராகினி. அவங்க வந்து ஒரு சர்க்கஸில் அழகியாக இருக்கிறாங்க, டான்ஸ் ஆடக்கூடியவங்க. ஸோ அவங்க பாசிட்டிவாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா இவர் அந்த எண்ணத்தை கைவிட்டுட்டு ரயிலில் பல்பொடி வியாபாரம் பார்த்துட்டு பழைக்கக்கூடிய ஒரு கேரக்டராக மாறி போகிறாரு. அவர் ஏன் இந்த தற்கொலை முயற்சியை எடுத்தார் அப்படின்னா, அவருடைய குடும்ப பொருளாதார சூழ்நிலை, அவருடைய தம்பி ஒரு பையன், கண் பார்வை இல்லாத பையன், ஒரு ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறான். அவனுக்கு மாதம் ஒரு பதினஞ்சு ரூபா கொடுக்கணும், இவரால் அது முடியாது. அதுக்காகவே இந்த மனுஷன் இந்த தற்கொலை முயற்சியை எடுத்திருப்பார். இப்போ அவர் ஒரு தன்னம்பிக்கையோடு வெளியில் போகிறாரு. அப்படியே கட் பண்ணால் இன்னொரு கேரக்டர் சாவித்திரி. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெருவில் ஆடி பாடி அதில் கிடைக்கக்கூடிய வருமானத்தில் குடும்பம் நடத்தக்கூடியவங்க. அவங்களுக்கு ஒரு தங்கச்சி இருக்கிறாங்க, ஒரு பத்து வயசு பாப்பா. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமான ஒரு வாழ்க்கை. சர்க்கஸ் கம்பெனியில் மேனேஜராக இருக்கக்கூடிய அசோகன், அதோடைய ஓனராக வரக்கூடிய சகஸ்ரநாமம், அப்புறமா ஒரு தொழிலதிபராக வரக்கூடிய எம்ஆர் ராதா, அப்புறமா அந்த சர்க்கஸில் பஃபூனாக வரக்கூடிய நாகேஷ், இவங்களெல்லாம் வச்சு இன்னும் கொஞ்சம் சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. ஜெமினி கணேசனா அந்த சர்க்கஸ் அழகி ராகினி அவங்க ஒன் சைடாக காதலிப்பாங்க. தன்னோட காதலை சொல்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அவங்களோட நெருங்கவே மாட்டார். ஆனால் ஜெமினி கணேசனுடைய தம்பிக்கு கண் பார்வை கிடைக்கிறதுக்காக இவங்க சில முயற்சிகளை பண்ணுவாங்க. இந்த பக்கம் வந்து சாவித்திரி தன்னுடைய தங்கச்சியோட வாழ்க்கை நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்களோட ஜெமினி கணேசனும் நட்பாக ஏற்பட்டு அப்புறமா ஒரே குடும்பமாகவே இருக்கிறாங்க. இந்த சர்க்கஸ் அழகி ராகினிக்கு ஒரு விதமான டார்ச்சர் கொடுத்துட்டு இருப்பாங்க. வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அவங்க மறுப்பாங்க. அதுக்காக எம்ஆர் ராதா அவங்க கிட்ட ஒரு இருபதாயிரம் ரூபாய் பணத்தை கொடுப்பாரு. அந்த காலத்தில் ஆயிரம் ரூபாய் நோட்டெல்லாம் ஒரு பெரிய நோட்டாக காட்டுவாங்க. ஆயிரம் ரூபாயில் ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அந்த பணத்தை அவங்க வேண்டான்னு வீசி எறிகிறப்போ அதில் ஒரு தாள் பறந்து போய் ரோட்டில் போகக்கூடிய நம்ம சாவித்திரி கையில் கிடைக்குது. அதுக்கப்புறம் அந்த ஆயிரம் ரூபாய் இவங்க வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்திச்சு, இவங்க தன்னுடைய சுயத்தை இழந்து எந்த ரேஞ்சுக்கு போனாங்க அப்படிங்கிறதும், அவங்களுடைய தங்கச்சி ஒரு நாள் மலையில் நனைஞ்சிட்டு வரும் அந்த பாப்பா, அந்த நேரத்தில் கதவு தட்டும் போது கூட இவங்க அந்த பணம் நனைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி பதிச்சு வச்ச பணத்தை தேடுற அந்த நோக்கத்தில் இருப்பாங்க. அந்த குழந்தைக்கு காய்ச்சல் அதிகமாகி அந்த குழந்தையுடைய மரணம் வரைக்கும் போயிடும். ஒரு கட்டத்தில் இவங்க கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டவங்களா மாறிடுவாங்க. இந்த ஆயிரம் ரூபாய் நோட்டு மூலமாக தான் அந்த கள்ள நோட்டு புழக்கத்தில் விடக்கூடிய ஒரு கேரக்டராக வரக்கூடிய அந்த எம்ஆர் ராதாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த படத்துடைய முடிவு வந்து கொஞ்சம் சோகமாகவே முடிஞ்சிடும். ஹாஸ்பிட்டலில் ஒரு சீன் நடக்கும். அந்த இடத்துல எம்ஆர் ராதா அந்த ராகினியை சுட போக அந்த இடத்துல ஜெமினி கணேசன் மேலே குண்டு போட்டு அவர் இறந்து போகிறதா கதை முடியும். அப்புறமா அவங்க சாவித்திரி சொல்லுவாங்க, உன்னுடைய தம்பியை நான் என்னோடய பிள்ளைய வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை கொஞ்சம் சோகமாகவே முடிச்சிருப்பாங்க. போலீஸை கண்டு பயப்படுறது, சக மனிதர்கள்கிட்ட கோபத்தை காட்டுறது, பணத்தை பரனில் வைக்கிறது, அதுக்கப்புறமா அதை எடுத்து மண்ணில் புதைச்சி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த கேரக்டரை சாவித்திரி அப்படி உள்வாங்கி நடிச்சிருப்பாங்க. ஜெமினி கணேசன் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். அதே போல் ராகினி அவங்களும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. நாகேஷ் வந்து பஃபூன் கேரக்டரில் வருவார். அப்புறம் பார்த்தா கிளைமேக்ஸில் அவர் ஒரு சிஐடி ஆஃபீஸராக வருவார். நல்லா இருந்தது அவருடைய ரோலு. அதே போல் எம்ஆர் ராதா ரொம்பவே சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். அவருடைய அந்த ஸ்லாங், அவர் பேசுகிற விதமே ரொம்பவே அழகாக இருக்கும். அது பார்த்தாலும் பார்த்தேன் நான் ஒன்றை போல் பார்க்கலங்கிற பாட்டு ரொம்பவே நல்லா இருந்தது. ஒரு நல்ல ஒரு பொழுதுபோக்கு படமாக இருந்தது. ஆனால் கிளைமேக்ஸ் வந்து நம்ம ரொம்பவே கலங்கடிச்சிட்டு நீங்கள் இந்த படம் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. நம்மளுடைய அடுத்த வீடியோ வந்து பிரியா ரஜினிகாந்த் நடித்த படம். அடுத்து கார்த்திக் நடித்த கோபுர வாசலில் படத்தை பற்றி பார்க்கலாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.